வணக்கம், நான் Ramanan Astrologer பேசுகிறேன். pyk Yoga and Astrology சென்டர்லேருந்து. Welcome to Astro Gyana channel. இந்த குரோதி வருடம் வந்து எல்லா ராசிகளுக்கும் ஒரு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். ஆனால் ஒரு பொது பலன் என்னன்னாக்கா, இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்தில் இருக்கார். குரு பகவான் வந்து காலபுருஷனில் ரெண்டாம் இடம், ஆனால் ரிஷபத்தில் இருக்கார். காலபுருஷனுக்கு பன்னெண்டில் வந்து ராகு இருக்கார், ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கார். இது வந்து எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். ஸோ எந்த ராசியில் பொருந்த பிறந்திருந்தாலும் இது வந்து ஒரு உலக நியதிக்கு உரிய ஒரு ஒரு பலனாக இருக்கும். ஸோ ஒம்போதாம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களுடைய மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களோட ஹெல்த் சிஸ்டமை பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களை வந்து ஒழுங்காக சேமித்து வச்சுக்கணும். இப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான நோட். அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களுடைய செலவு எக்ஸ்பெண்டிச்சர் டுவர்ட்ஸ் ஒரு பாசிட்டிவான லைனில் நீங்கள் வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கனாக்கா அதில் வந்து ஜாகிரதையாக இருக்கணும். அதாவது போகஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கார். ராகு போகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது கண்ணா பின்னான்ட்டு. அந்த போகத்தை சரியான டைரக்ஷனில் கொண்டு போகணுங்கிறது வந்து ராகு பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலன். அதே மாதிரி காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்தில் தனக்காரகனான குருவே இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், அங்கேயே போய் குரு பகவான் இருக்கார். அப்போது எப்போவுமே வந்து காலபுருஷனில் ரெண்டாம் இடத்துல வர்றதுனால நிறைய தனத்தை வந்து கொண்டு வந்து கொடுப்பார். ஆனால் அந்த தனத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதை வந்து நம்ம வந்து ஜாகிரதையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கனாக்கா என்ன சொல்லுவோம்னாக்கா ஜோசியத்தில் வந்து தனகாரகன் தனஸ்தானத்தில் வந்தால் தனநாசம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ தனநாசம் சொல்கிறது வந்து உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி அதை வந்து செலவழிக்க போகிறீங்கன்னு. காசு வந்ததுன்னு டமால்னு செலவழிச்சிட்டிங்கன்னா எல்லாம் போயிடும். அதை வந்து சேமித்து வைக்கக்கூடிய இதை வந்து ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. உங்களுக்கு ராகுவும் சொல்கிறார், குருவும் சொல்கிறார். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். ஆறாம் இடம்ங்கிறது வந்து வயிற்றுஸ்தானம். அந்த வயிற்றுஸ்தானத்தில் வந்து ஒரு சர்ப்பகிரகம் போய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால ஒரு ரகசியமான ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தாலோ லேப் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ ஒழுங்காக தெரியாது. இப்போ குரு பகவானுடைய பார்வை மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா அங்கே வரும்பொழுது அது என்ன விஷயங்கிறது தெரிய வரும். வயிற்று பிரச்சனை எது இருந்தாலும் அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து நீக்குங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் சொல்லும்பொழுது எதிர்ப்பு, வம்பு வழக்கு, அதே மாதிரி லோன், ருணம், இந்த இந்த நாலு விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இதை வந்து ஒழுங்காக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த வருஷம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இப்போது இந்த பலன்கள் எல்லாமே வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்தானத்தை வச்சு நம்ம வந்து ஒரு பொது பலனாக சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் இந்த பலன்கள் மாறும். ஏன்னாக்கா உங்களுடைய கிரகச்சாரம் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னம் வேறையாக இருக்கும். வெறும் ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் இங்கே இருந்தால் எப்படி அப்படிங்கிறத வச்சு மட்டும்தான் இந்த பலன் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இதோட டீட்டெயில் இது வேணும்னாக்கா வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை கொடுங்க, பார்த்து சொல்லலாம். ரைட், நன்றி.